அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சிங்கப்பூர் லிட்டில் இந்தியா ஸ்ரீ வீரமா காளி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஸ்ரீ வீரமா காளி அம்மனுடைய அருளால் உத்தியோகத்தில் தொழிலில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையட்டும், உத்தியோகம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படட்டும், தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் மார்கழி மாதம் ஏழாம் நாள். இன்று விநாயகர் பெருங்கதை, விநாயகர் சஷ்டி ஏழாம் நாள். இன்று மாலை நாலு மணி ஐம்பது நிமிஷம் வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ளது. அஷ்டமி திதி இன்றும் நாளையும் உள்ளது. பைரவ பெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்தர நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரை சித்தயோகம் உள்ளது. அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ளது. இன்று மாலை நாலு ஐம்பது மணி வரை சப்தமி திதி உள்ளதால் இன்று பகல் சுப விசேஷங்களோ சுபகாரியங்களோ செய்யலாம். இன்று திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, புதனும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் நல்ல விஷயங்கள் நடக்கும். உத்தியோகம் தொழிலில் பிஸ்னஸை அல்லது நியூ வெஞ்சரை செய்வதற்கு அற்புதமான நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமைகள் வெளிப்படும். கலை இலக்கியத்தில் சிலருக்கு நல்ல நாட்டம் அதிகரிக்கும். பயணங்களின் பொழுது சாப்பாடு உணவு விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தந்தை வழி உறவுகளால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. ஜிம் நடத்துபவர்கள், பியூட்டி பார்லர், சலூன் நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலே ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். மாலை நேரத்தின் பின்னர் உங்கள் பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. துர்கை அம்மனுக்கு காயத்ரி மந்திரம் சொல்லி குறைந்தபட்சம் பதினாறு முறை சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. ரிஷபராசி அன்பர்களே, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். ஜன்ம குரு இருப்பதனால் சிலருக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட டென்ஷன், கோபம் வரும். வீட்டில் உள்ளவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. சகோதர வழியிலே நன்மை உண்டு. பயணங்களின் பொழுது அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஏர்போர்ட், ஹார்பர் மற்றும் ஏர்லைன்ஸ் போன்றவற்றில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல அனுகூலமான நாள். சிலருக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு கட்சி தலைமை இடும் திடீர் உத்தரவால் மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாள். சில விரயங்களும் வந்து சேரும். மாணவர்கள் அமைதியாக இருக்க வேண்டிய நாள். படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுவது கூடுதல் நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, பொறுப்புகள் வரும் நாள். சிலருக்கு குடும்ப சுமை உங்கள் மீது வரும். வேற வழி இல்லை, ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தந்தை வழி தாய் வழி உறவுகளுடன் விட்டு கொடுத்து போறது நல்லது. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டிய நாள். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், நிலம் இல்லைன்னா மனை இல்லை காணி அல்லது வளவு வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். உங்களுடைய சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் நிச்சயமாக நடக்கும். ஒருத்தருடைய பலனை பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் வந்து தசா தசா புத்தி படி தான் நடக்கும். முப்பதுல நாற்பது பர்சன்ட் தான் கோச்சார ரீதியாக நடக்கும் அப்படிங்கிறது யதார்த்தம். கலை இலக்கியத்திலே ஆர்வம் ஏற்படும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. தன்வந்திரி பகவானை துளசி மாலை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. வியாழ பகவானை உச்சமாக கொண்ட கடக ராசி அன்பர்களே, சோதனைகளை சாதனைகளாக்க வேண்டிய நாள்.
வியாபாரம் தொழிலில் சிலருக்கு போட்டி கூடுதலாக இருக்கும், சிலருக்கு மந்த நிலைமை ஏற்படும். அதனையும் தாண்டி ஜெயித்து காட்டுவீர்கள். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், துணிக்கடை, ஜவுளிக்கடை வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். மாணவர்கள் வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். ஜாப் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி நடத்துபவர்கள், ஹெச்ஆர் கன்சல்டிங் ஃபார்ம் நடத்துபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாள், பயன்படுத்திக்கங்க. வெளிநாட்டிலே தொழில் வியாபாரம் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மினி மார்ட் நடத்துபவர்கள், குரோசரி ஸ்டோர் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் தரக்கூடிய நாள். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது கூடுதல் நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சிம்மராசி அன்பர்களே, நலமான நாள். ஆரோக்கியத்திலே மேம்பாடு ஏற்படும், ஆரோக்கியம் மேம்படும். ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இருப்பவர்கள் சிலர் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். சர்ஜரி ஆப்ரேஷன் செய்து கொண்டவர்களுக்கு உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று பெண்களுக்கு அனுகூலமான நாள். உங்களுக்கு பிடித்தமான ஆடை, சிலருக்கு ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே டாக்டராக, சர்ஜனாக மருத்துவத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்துல மாலை நேரத்துக்கு பின்னாடி, சாயந்தரத்துக்கு பின்னர் கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் வந்து சேரும். இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானை ஹனுமன் சாலிசா பாடி, ஸ்தோத்திரம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கன்னிராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். சூரிய பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். விஐபிகளின் தொடர்பு ஏற்படும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் வெற்றி பயணமாக அமையும். சினிமா, சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டி குறையும். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. மணல் குவாரி நடத்துபவர்கள், கல் குவாரி வைத்திருப்பவர்கள் உங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். புது கிளையண்ட்ஸ் கிடைப்பார்கள். மாணவர்கள் குறிப்பாக சிஏ, ஐசிடபிள்யூஏ, சிஎஃப்ஏ, சிஐஎம்ஏ போன்ற படிப்பு கற்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தம்பதிகளுக்கிடையே சந்தோஷமான நாள். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு சில தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை சரணகோஷம் பாடி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி அன்பர்களே, பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது. கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும். புது கடனை வாங்குறதோ இல்லை புது கடன் கொடுக்கிறதையோ தவிர்க்க வேண்டிய நாள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அரசு ஊழியர்கள் அல்லது அரசாங்க ஊழியர்களுக்கு சிலருக்கு அதிகாரிகளின் திடீர் உத்தரவால் மனக்கசப்பு வரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. வேற வழி இல்லை, நீங்கள் அதை பின்பற்றி ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தனியார் பள்ளி அல்லது பாடசாலைகளிலே ஆசிரியர்களாக, டீச்சராக இருப்பவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வேலை தேடுபவர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. கலை இலக்கியத்திலே ஆர்வம் உள்ளவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்லைன் டியூஷன் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. ஃபார்மசி நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு சிவப்பு அரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதியால் வழக்கு, கோர்ட் கேஸ் விஷயங்களிலே அவசரம் காட்டக்கூடாது. தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். விட்டு கொடுத்து போறது நல்லது. சில விஷயங்கள்ல நிதானமாக இருக்க வேண்டும், அவசரம் காட்டக்கூடாது. வாகனங்களால் திடீர் செலவு வந்து சேரும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. அதே மாதிரி வாகனத்தை மாற்ற நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்கள், டாக்குமெண்ட்ஸ் விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று அரிசி கடை வைத்திருப்பவர்கள், எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள், பூஜை பொருட்கள் விற்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள், லாபத்தை தரக்கூடிய நாள்.
பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ட்ரெயினராக ஆசிரியராக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதிக்கு விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். புதனும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் பணவரவு உண்டு. ஆனாலும் செலவும் அதுக்கு பின்னாடி வந்து நிற்கும். விரைய செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும். டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு யூசேஜில் கவனம் தேவை. அதே மாதிரி யூபிஐ டிரான்சாக்ஷன் விஷயங்களிலும் எச்சரிக்கை தேவை. மாலை நேரத்தின் பின்னர் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். முதுகு வலி, மூட்டுகு வலி, கழுத்து வலி, நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள் இந்த நாள். ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்களாக இருப்பவர்கள், ஆலய அர்ச்சகர்களாக இருப்பவர்கள், புரோகிதர்களாக இருப்பவர்கள், ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்டிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இன்று நன்மைகளை தரும். அதே மாதிரி வெளிநாட்டில் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று உங்களுக்கு நல்ல பலனை தருவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மரை காயத்ரி மந்திரம் சொல்லி பதினோரு முறை அந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. டென்ஷன் கூடாது. சிலருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். டிராவலிங்கும் பொழுது, பயணத்தின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு லாபம் வந்தாலும் கூடுதலாகவே செலவும் வந்து நிற்கும். விளையாட்டுத்துறை வீரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். காயம் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தி உங்கள் திறமையை வெளிக்காட்ட வேண்டிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவு உண்டு. அதே மாதிரி மாணவர்களும் படிப்பில் கவனம் செலுத்தணும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்க வேண்டிய நாள். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதம் வரும். செலவு விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை வில்வம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கும்பம் ராசி அன்பர்களே, பொறுமையா இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களை அவசரம் காட்டக்கூடாது.
தாயாருடைய ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவான் நாளில் இருப்பதனால் தாய் வழியிலே சில செலவுகள் வந்து போகும். அதே மாதிரி சகோதரிகளுடன் எந்த பிரச்சனையும் வேண்டாம், விட்டு கொடுத்து போகுங்கள். வீட்டிலே சில மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சி செய்வீர்கள். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கு அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு லாபங்கள் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டிய நாள். மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், டிவி சேனல் நடத்துபவர்கள், யூடியூப் சேனல் நடத்துபவர்கள், ரேடியோ எஃப்எம் ரேடியோ ஸ்டேஷன் நடத்துபவர்களுக்கெல்லாம் உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுதர்சனர் சக்கரத்தாழ்வாரை துளசி மாலை சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. வியாழன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. ஏழரை சனி நடந்தா கூட சில விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மையே நடக்கும். குடும்ப உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியான நாள், அந்யோன்யம் கூடும். காதலர்களுக்கிடையே அற்புதமான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் இருக்கும். நகைக்கடை வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், வேர்ஹவுஸ் நடத்துபவர்கள், அதே மாதிரி லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தையும் அனுகூலத்தையும் நல்ல வாய்ப்புகளையும் தருகின்ற நல்ல நாள், பயன்படுத்திக்கங்க. மாணவர்கள், குறிப்பாக மேனேஜ்மெண்ட் கோர்ஸ், எம்பிஏ போன்ற படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி இன்ஜினியரிங் படித்துவிட்டு வேலை தேடும் சில மாணவர்கள், அதாவது சிவில் இன்ஜினியரிங், ஆர்கிடெக்ட் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட படிப்பு படித்தவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நல்லாக உள்ள இந்த நாள், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் ஸ்லோகம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு நன்மைகளையும் நல்ல வாய்ப்புகளையும் தருகின்ற அற்புதமான நாளாக இருக்க நாமக்கல் ஆஞ்சநேய பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.